பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய்துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா, சங்கத்தமிழ் மூன்றும் தா. இசை மீட்கும் கைகளுக்குள்
அனைவருக்கும் வணக்கம். முழுமுதற் கடவுளாம் vinayagar அருளால் நமது திருச்சி மாநகர் மாவட்டம் உறையூர் பகுதியில் இந்த பணிக்கன் தெருவில் தொடர்ந்து இருபத்தைந்து ஆண்டுகாலமாக இந்த vinayagar chathurthi வைத்து பொதுமக்கள் சீரும் சிறப்புடன் கொண்டாடி மூன்றாம் நாள் திரு காவிரி தலைவர் பகுதி விசர்ஜனம் செய்வது இருப்பதால் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானமும் சிறப்பு நிகழ்ச்சியும் நடைபெற்று இன்று வினா குழந்தைகளுக்கும் அந்த கலாச்சாரம் உருவாவதற்காக ஒரு ஐம்பத்தோரு சிறு விளையாட்டு விநாயகரை குழந்தைகள் கொடுத்து அவர்களும் பூஜை செய்து இந்த கலாச்சாரத்தை தொடருமாறு நம்ம தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். இது வரும் காலங்களில் நம்முடைய சமயம் சார்ந்த அனைத்து விஷயங்களும் பொதுமக்களுடைய வாழ்வியலும் அவருடைய கல்வியிலும் பெரும் வெற்றியை அமைக்க திரு விநாயகர் பெருமான் அவர்களை புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நாகேந்திரன் இந்த விநாயகர் சதுர்த்தியோட அமைப்பாளர், ஒரு அரிய நம்ம மாப்பிள்ளை, இவங்கெல்லாம் ஒத்துழைப்பு பண்ண இவங்க ரவி, அவங்க தில்லை குமாரா, அவங்க நம்ம.
ஆடும் கீதம் இதயத்தை தூய்மை செய்யும் ஓமெனும் நாதம். இசை மீட்கும் கைகளுக்குள் விளையாடும் கீதம் இதயத்தை தூய்மை செய்யும் ஓமெனும் நாதம். கணநாதன் புகழ் பாடும் கீதம் அந்த கணபதி அருள்தானே இசைக்கான நாதம். கணநாதன் புகழ் பாடும் கீதம் அந்த கணபதி அருள்தானே இசைக்கான நாதம். கணபதி அருள்தானே இசைக்கான நாதம். ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம்
தனம் தரும், செல்வம் தரும், கல்வி தரும், தளர்வறியார் மனம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும், பூங்குழலார் அபிராமி கடைக்கண்களே.
கணபதி ஓம் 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 கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் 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 கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் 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 கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம்.
உயிராலே இசை மீட்டி ஓமெனும் கரம் காட்டி நவசக்தி கணபதியை தினம் பாடினேன். அயராத மனம் கொண்டு அதன் மூலம் பகை வென்று புவி மீது உன்னை கொண்டு புகழ் தேடினேன். நான் புவி மீது உன்னை கண்டு புகழ் தேடினேன். இசை மீட்டும் கைகளுக்குள் விளையாடும் கீதம் இதயத்தை தூய்மை செய்யும் ஓமெனும் நாதம். ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் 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 கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் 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 கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் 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 கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம்.
வணக்கம். நாங்கள் திருச்சி புத்தூர் வடக்கு துறைமுகம் மெயின் ரோட்டில் புத்தூர் நண்பர்கள் சார்பாக எட்டாவது வருஷம் vinayagar விழாவை கொண்டாடிட்டு இருக்கோம். வருஷ வருஷம் ஆயிரம் பேர்த்துக்கு அன்னதானம் வழங்கி கொண்டு இருக்கிறோம். இதுக்கு தலைமை வந்து சதீஷ் சீனிவாசன் அற்று கிரிகரன் இரண்டு பேரும் வந்து இந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் தான் தலைமை. அவங்க தலைமையில தான் இந்த இந்த விழாவை இங்கே வந்து இத்தனை வருஷம் எட்டு வருஷமாக நடந்துட்டு இருக்கு. நல்லபடியாக நடந்து இப்போ இந்த இது இல்லாமல் நல்லபடியாக விழாவும் நடத்துகிறோம், நல்லபடியாக இது பண்ணிகிட்டு இருக்கோம். நாளைக்கு வருஷம் வருஷம் ஆயிரம் பேத்துக்கு அன்னதானம் பண்ணோம். நாளைக்கு மறுபடியும் நாளைக்கு ஒரு ஒரு இரநூறு பேர்த்துக்கு அன்னதானம் பண்ணுறதா இருக்கும். நாளை மாலை ஆறு மணி அளவில் அன்னதானம் பண்ணுறதா இருக்கும். நம்ம விழா வந்து நம்மளோட செலவு வந்து பதினாறு அடி. வருஷம் வருஷம் நம்ம வந்து ஹைட்டை ஏற்றிக்கிட்டே தான் போயிட்டுருப்போம். ஏன்னா விநாயகரை வந்து பெருமைப்படுத்தணுங்கிறதுக்காக தான் நம்மளை கடவுள் வந்து நம்மளை முன்னோட்டு கடவுள் அவர் தான். அதனால எல்லாத்துக்கும் இது பண்ணணுங்கிறதுக்காக கொண்டு போயிட்டுருக்கோம்.
வடிவேலன் விளையாட மயில் ஒன்றை பரிசாக்கி இதமாக இளையோனின் மனம் தேற்றினாய். உமையாளும் சிவனாரும் உறவாட சுகம் தேட மணநாளை உருவாக்கி நீ காட்டினாய். மணநாளை உருவாக்கி நீ காட்டினாய். இசை மீட்கும் கைகளுக்குள் விளையாடும் கீதம் இதயத்தை தூய்மை செய்யும் ஓமெனும் நாதம். ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் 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 கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் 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 கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் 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 கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம். இசை மீட்கும் கைகளுக்குள் விளையாடும் கீதம் இதயத்தை தூய்மை செய்யும் ஓமெனும் நாதம். இசை மீட்கும் கைகளுக்குள் விளையாடும் கீதம் இதயத்தை தூய்மை செய்யும் ஓமெனும் நாதம். கணநாதன் புகழ் பாடும் கீதம் அந்த கணபதி அருள்தானே இசைக்கான நாதம். கணநாதன் புகழ் பாடும் கீதம் அந்த கணபதி அருள்தானே இசைக்கான நாதம். கணபதி அருள்தானே இசைக்கான நாதம். ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் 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 கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் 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 கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் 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 கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய்துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா, சங்கத்தமிழ் மூன்றும் தா. இசை மீட்கும் கைகளுக்குள் விளையாடும் கீதம் இதயத்தை தூய்மை செய்யும் ஓமெனும் நாதம். இசை மீட்கும் கைகளுக்குள் விளையாடும் கீதம் இதயத்தை தூய்மை செய்யும் ஓமெனும் நாதம். கணநாதன் புகழ் பாடும் கீதம் அந்த கணபதி அருள்தானே இசைக்கான நாதம்.
கணநாதன் புகழ் பாடும்
நான் கண்ணன், ஹிந்து இளைஞர் அணியினுடைய நிறுவனராக இருக்கின்றேன். நமது அமைப்பின் சார்பிலே பீமநகர் ஸ்ரீ சடல் மாரியம்மன் கோயில் இந்த வளாகத்தில் நாற்பத்தி ஓராவது ஆண்டாக ஸ்ரீ vinayagar chathurthi விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த விழாவினுடைய ஒரு சிறப்பு நிகழ்ச்சியாக குழந்தைகளுக்கு ஆன்மீகத்தை சொல்லித்தர வேண்டும், பூஜை செய்கிற முறைகளை கற்றுத்தர வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு இந்த vinayagar பூஜை விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதில் நூற்றி எட்டு குழந்தைகள் பங்கு கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு vinayagar பூஜை செய்வது எப்படி, vinayagar பூஜை செய்வதால் நமக்கு என்ன நன்மைகள் ஏற்படும், நம்முடைய தர்மம், நம்முடைய ஆன்மீக சிந்தனைகளை குழந்தைகள் மனதிலே பதிவு வைப்பதற்காகவும், வருங்காலத்தில் அவர்கள் நல்லவர்களாக, நாட்டு பக்தி உள்ளவர்களாக, ஆன்மீக செல்வர்களாக விளங்க வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த நிகழ்ச்சியிலே பனிரெண்டு வயதிற்கு குறைவான குழந்தைகள், அவர்களுக்கு பூஜை செய்வதற்காக பூஜை பொருட்கள் நாம் வழங்கி இருக்கின்றோம். குறிப்பாக vinayagar திருவுருவம், வெற்றிலைப்பாக்கு, மஞ்சள் பிள்ளையார், குங்குமம், புஷ்பம், தேங்காய், பழம் என்று அனைத்து பொருட்களையும் குழந்தைகளுக்கு வழங்கி அவர்களுக்கு ஒவ்வொரு நிலையாக vinayagar பூஜை செய்வதற்கு எப்படி விநாயகரை பிரதிஷ்டை செய்ய வேண்டும், என்ன மந்திரங்கள் சொல்லி வழிபட வேண்டும், எப்படி அர்ச்சனை செய்ய வேண்டும் என்று அனைத்து நிகழ்ச்சிகளையும் vinayagar வழிபாட்டிற்காக இங்கு செய்வதற்காக ஸ்ரீ பரமஹம்ச சேவா சங்கத்தினுடைய நிறுவனர் பொறுப்பாளர் சகோதரி திருமதி பரமஹம்ச சேவா சங்கத்தினுடைய சகோதரி திருமதி பாலா ராமச்சந்திரன் அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்கள் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்து அடுத்து வரக்கூடிய இந்த நிகழ்ச்சிகளினுடைய மையமாக சிறப்பு நிகழ்ச்சியாக இந்த குழந்தைகள் பூஜை அமைந்திருக்கின்றது.
கீதம் அந்த கணபதி அருள்தானே இசைக்கான நாதம், கணபதி அருள்தானே இசைக்கான நாதம். ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் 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 கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் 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 கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் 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 கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம்.
உயிராலே இசை மீட்டி ஓமெனும் கரம் காட்டி நவசக்தி கணபதியை தினம் பாடினேன். அயராத மனம் கொண்டு அதன் மூலம் பகை வென்று புவி மீது உன்னை கொண்டு புகழ் தேடினேன். நான் புவி மீது உன்னை கண்டு புகழ் தேடினேன். இசை மீட்டும் கைகளுக்குள் விளையாடும் கீதம் இதயத்தை தூய்மை செய்யும் ஓமெனும் நாதம். ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் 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 கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் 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 கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் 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 கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம்.
ஆ எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம ஏரியா பேர் வயல் தெரு. vinayagar பேர் வந்து ஸ்ரீ போராளி vinayagar நண்பர்கள் குழு. நம்ம எல்லாம் பசங்களா சேர்ந்து ஏழாவது வருஷமா பண்ணிட்டு இருக்கோம். நான் நான் நல்லபடியா மாலையில அப்புறம் மதியம் போல அன்னதானம்லாம் ஒரு பேத்துக்கு போட்டுட்டு இருக்கோம். எப்பயும் போல நல்லா நல்லபடியா போயிட்டு இருக்கு.
வடிவேலன் விளையாட மயில் ஒன்றை பரிசாக்கி இதமாக இளையோனின் மனம் தேற்றினாய். உமையாளும் சிவனாரும் உறவாட சுகம் தேட மணநாளை உருவாக்கி நீ காட்டினாய். மணநாளை உருவாக்கி நீ காட்டினாய். இசை மீட்கும் கைகளுக்குள் விளையாடும் கீதம் இதயத்தை தூய்மை செய்யும் ஓமெனும் நாதம். ஓம் ஓம் கணபதி ஓம்.
வணக்கம், என் பேர் வெங்கடேஷ். நாங்கள் திருச்சி ஜீவாநகர் எல்லைமாரியம்மன் கோயிலில் vinayagar வச்சுருக்கோம். நாங்கள் ஒரு கடந்த பன்னெண்டு வருஷமாக நாங்கள் வச்சிட்ருக்கோம். இங்கே இருக்க மக்கள் மற்றும் நண்பர்கள் கூட எல்லாம் சேர்ந்து நடத்திட்டுருக்கோம். இங்கே எல்லாம் இந்து மதம், முஸ்லீம் மதம், கிறிஸ்துவ மதம் எல்லாமே சேர்ந்து எல்லார்ட்டையும் நன்கொடை வாங்கி நண்பர்கள் எல்லாமே சேர்ந்து நல்லா சிறப்பாக நடத்திட்டுருக்கோம். ரெண்டு நாள் வந்து நல்லா சிறப்பாக போயிடுச்சு. இன்றைக்கி மூணாம் நாள் விநாயகரை ஆற்றுல கரைக்க இருக்கோம். சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே திண்டுக்கல் சப்பு செட்டோட வெகு வெகு விமர்சையாக காவிரி பாலத்துக்கு போயிட்டு நம்ம vinayagar வந்துட்டு நல்லபடியாக போய் ஆற்றுல போயிட்டு கரைச்சிடுவோம்.
சந்தி பிரச்சோதயாத். ஓம் மகாகணபதியே நமோ நம நமக. ஓம் ராகவ நம பிரதபதியே நமஸ்தே து லம்போதராய ஏகதந்தாய விக்ன விநாசினே சிவசுதாய ஸ்ரீ வரதமூர்த்தயே நமோ நம நமக. ஓம் சிங்கமுக கணபதியே நமோ நம நமக.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து டபிள்யூபி ரோட்டில் வந்து ஸ்ரீ வீர விநாயகர் நண்பர்கள்ன்ற பேரில் வந்து பத்தொம்பது வருஷமாக வந்து பிள்ளையார் பிள்ளையார் வச்சு அன்னதானம் பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா
நம்மளும் எப்போ தான் கிளம்புறோம் தேடுறோம். ஆ பேசு பேசு பேசு.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் ப கடந்த பத்தொம்பது வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா டபிள்யூபி ரோட்டில் ஸ்ரீ வீர விநாயகர் நண்பர்கள்ன்ற பேரில் வந்து பிள்ளையார் ஊர்வலம் வந்து விமர்சனம் பண்ணிகிட்டு இருக்கோம். அதே சமயம் வந்து பதினெட்டு வருஷமாக நாங்கள் வந்து அன்னதானம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி சாயங்காலம் பார்த்தீங்கன்னா வெகு விமர்சையாக விஜய பிள்ளையார் விஜயன ஊர்வலம் வந்து பிரம்மாண்டமாக நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். இதை மு உறுதுணையாக பத்தொம்பது வருஷத்தில் ஃபஸ்ட்டு வருஷத்துலேருந்து மக்கள் மகேஷ் பிரசாத் அவர்களும் மற்ற கணபதி அவர்கள் மட்டும் முன்னிலையிலேருந்து இத்தனை வருஷமாக வந்து நாங்கள் ஒரு எந்த வித தடை இல்லாமல் ஒரு எல்லாமே வந்து சேர்ந்து எல்லா நண்பர்களாக சேர்ந்து ஒரு பதினஞ்சு பேர் சேர்ந்து எல்லாமே முன்னிலை முன்னிலிருந்து எல்லாம் நடத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ அனைத்து பக்த கோடிகளும் சாயங்காலம் வந்து விநாயகர் விமோசன ஊர்வலத்தை நடத்தி வைக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அனைவருக்கும் நன்றி.
ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் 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 கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் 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 கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் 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 கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம். இசை மீட்கும் கைகளுக்குள் விளையாடும் கீதம், இதயத்தை தூய்மை செய்யும் ஓமெனும் நாதம். இசை மீட்கும் கைகளுக்குள் விளையாடும் கீதம், இதயத்தை தூய்மை செய்யும் ஓமெனும் நாதம். கணநாதன் புகழ் பாடும் கீதம், அந்த கணபதி அருள்
வணக்கம், என் பேர் ஸ்ரீஹரி. இது வந்து திருச்சி பெரிய கமால தெரு சக்தி விநாயகர் நண்பர்கள். நாங்கள் பிளாக் பஸ்டர் பாய்ஸ்ன்னு சொல்லுவாங்க எங்களை. நாங்கள் முப்பத்தி ஓராம் ஆண்டு vinayagar chathurthi நடத்திக்கிட்டு இருக்கோம். இது வந்து மூணாவது நாளுங்கிறனால ஃபுல்லாக சிறப்பாக அன்னதானம் போட்டுட்டு மதியம் சாயங்காலம் ஒரு ஆறு மணி போல் விநாயகரை காவேரி ஆற்றுல கரைச்சிருவோம்.
தானே இசைக்கான நாதம். கணநாதன் புகழ் பாடும் கீதம், அந்த கணபதி அருள்தானே இசைக்கான நாதம். கணபதி அருள்தானே இசைக்கான நாதம். ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் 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 கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் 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 கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் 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 கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம்.
பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான்
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் மலைக்கோட்டை ஆர்சி பாய்ஸ் விழா குழுவினர்லேருந்து பேசுகிறோம். நாங்கள் இருபத்தேழு வருஷமாக நடத்திகிட்டு இருக்கோம். நல்லா வெகு விமர்சையாக நடத்திகிட்டு இருக்கோம். மொதல் நாள் வந்து சிறப்பு பூஜை, ரெண்டாவது நாள் வந்து நூற்றி எட்டு குத்துவிளக்கு பூஜை நடத்துவோம். அது இல்லாமல் மேள கச்சேரிகள், இதர நிகழ்ச்சிகள் எல்லாம் நடத்துவோம். இப்போ மூணாம் நாள் இன்றைக்கி சாயந்தரம் வெகு விமர்சையாக அந்த ஊர்வலத்தை விசர்ஜனத்தை நடத்தலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். எங்களுக்கு வந்து காவல்துறை நல்ல ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. பல தெருவாசிகள் அவங்களோட சப்போர்ட்டு எல்லாமே இருக்குது. இன்னும் இந்த விழாவை எழுச்சியாக கொண்டாடணும், அதுதான் எங்களுக்கு எங்களோட ஆசை. அதனால் வந்து எல்லோரும் ஒத்துழைப்பு கொடுத்து எல்லாம் சிறப்பாக எந்த ஒரு சண்டை சச்சரவும் இல்லாமல் நல்லபடியாக இந்த விழாவை கொண்டாடணும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அனைவருக்கும் vinayagar chathurthi வாழ்த்துக்கள். ஆர்சி பாய்ஸ், மலைக்கோட்டை.
தருவேன். கோலம் செய்துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா, சங்கத்தமிழ் மூன்றும் தா. இசை
நம்ம வந்துட்டு இங்கே வடக்கண்ணர் வீதி செல்வ விநாயகர் கோயில் சார்பாக விநாயகர் சதுர்த்திக்காக விநாயகர் வச்சுருக்கோம். இந்த விசர்ஜனம் வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் சதுர்த்தி அன்னையிலேருந்து நல்லபடியாக வந்துட்டு மூணு வேளையும் ப படையல் செஞ்சு அதுக்கப்புறம் விசேஷ பூஜைகள்லாம் செஞ்சு நல்லபடியாக நடந்துகிட்டு இருக்கு. இன்றைக்கி ரெண்டாவது நாள் அன்றைக்கி இன்றைக்கி காலையில் சிறப்பு பூஜைகளும் சிறப்பு ஆராதனைகள் எல்லாமே நடந்து இன்றைக்கி ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா விசர்ஜனம் விழா வந்து நடக்க இருக்குது. அதுக்காக அலங்கார விளக்குகள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வான வேடிக்கைகள் இதெல்லாம் விட சீரும் சிறப்புமாக இங்கே வடக்கான வீதி தெருவாசிகளோட இணைந்து நல்லபடியாக நடக்கிறது இருக்குது. இது ஒத்துழைச்ச வடக்காண்ட வீதி தெருவாசிகள் எல்லாருக்குமே நன்றிகள் பல. நன்றி.
மீட்கும் கைகளுக்குள் விளையாடும் கீதம், இதயத்தை தூய்மை செய்யும் ஓமெனும் நாதம். இசை மீட்கும் கைகளுக்குள் விளையாடும் கீதம், இதயத்தை தூய்மை செய்யும் ஓமெனும் நாதம். கணநாதன் புகழ் பாடும் கீதம், அந்த கணபதி அருள்தானே இசைக்கான நாதம். கணநாதன் புகழ் பாடும் கீதம், அந்த கணபதி அருள்தானே இசைக்கான நாதம். கணபதி அருள்தானே இசைக்கான நாதம். ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் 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 கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் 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 கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் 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 கணபதி.
ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம். உயிராலே இசை மீட்டி ஓமெனும் கரம் காட்டி நவசக்தி கணபதியை தினம் பாடினேன். அயராத மனம் கொண்டு அதன் மூலம் பகை வென்று புவி மீது உன்னை கொண்டு புகழ் தேடினேன். நான் புவி மீது உன்னை கண்டு புகழ் தேடினேன். இசை மீட்டும் கைகளுக்குள் விளையாடும் கீதம் இதயத்தை தூய்மை செய்யும் ஓமெனும் நாதம். ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் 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 கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் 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 கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் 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 கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம். வடிவேலன் விளையாட மயில் ஒன்றை பரிசாக்கி இதமாக இளையோனின் மனம் தேற்றினாய். உமையாளும் சிவனாரும் உறவாட சுகம் தேட மணநாளை உருவாக்கி நீ காட்டினாய். மணநாளை உருவாக்கி நீ காட்டினாய். இசை மீட்கும் கைகளுக்குள் விளையாடும் கீதம் இதயத்தை தூய்மை செய்யும் ஓமெனும் நாதம். ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் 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 கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் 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 கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் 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 கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம். இசை மீட்கும் கைகளுக்குள் விளையாடும் கீதம் இதயத்தை தூய்மை செய்யும் ஓமெனும் நாதம். இசை மீட்கும் கைகளுக்குள் விளையாடும் கீதம் இதயத்தை தூய்மை செய்யும் ஓமெனும் நாதம். கணநாதன் புகழ் பாடும் கீதம் அந்த கணபதி அருள்தானே இசைக்கான நாதம்.
கணநாதன் புகழ் பாடும் கீதம் அந்த கணபதி அருள்தானே இசைக்கான நாதம். கணபதி அருள்தானே இசைக்கான நாதம். ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் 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 கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் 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 கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் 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 கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய்துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா, சங்கத்தமிழ் மூன்றும் தா. இசை மீட்கும் கைகளுக்குள் விளையாடும் கீதம், இதயத்தை தூய்மை செய்யும் ஓமெனும் நாதம். இசை மீட்கும் கைகளுக்குள் விளையாடும் கீதம், இதயத்தை தூய்மை செய்யும் ஓமெனும் நாதம். கணநாதன் புகழ் பாடும் கீதம், அந்த கணபதி அருள்தானே இசைக்கான நாதம். கணநாதன் புகழ் பாடும் கீதம், அந்த கணபதி அருள்தானே இசைக்கான நாதம். கணபதி அருள்தானே இசைக்கான நாதம். ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் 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 கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் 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 கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் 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 கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம். உயிராலே இசை மீட்டி ஓமெனும் கரம் காட்டி நவச கணபதியை தினம் பாடினேன். அயராத மனம் கொண்டு அதன் மூலம் பகை வென்று புவி மீது உன்னை கொண்டு புகழ் தேடினேன். நான் புவி மீது உன்னை கண்டு புகழ் தேடினேன். இசை மீட்டும் கைகளுக்குள் விளையாடும் கீதம் இதயத்தை தூய்மை செய்யும் ஓமெனும் நாதம். ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம். ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம். ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம். ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம்.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.